ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் கேட்டை காலை எட்டு இருபத்தி ஆறு வரை, அடுத்து மூல நட்சத்திரம். திதி தேய்பிறை துவாதசி இரவு எட்டு ஐம்பத்தி ஐந்து வரை. கரணம் கௌளவம் காலை எட்டு நாற்பத்தி ஒன்பது வரை, பிறகு தைதுளம். யோகம் வியாகாதம். ராகு காலம் நாலரைலேருந்து ஆறு, யமகண்டம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, குளிகை மூணுலேருந்து நாலரை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் ஏழரைலேருந்து எட்டரை, பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், மூணுலேருந்து நாலு. காலை எட்டு இருபத்தி ஆறு வரை சந்திராஷ்டமம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. மேஷராசிக்காரர்களுக்கு முடிவடைந்து அதன் பிறகு ரிஷபராசிக்காரர்களுக்கு தொடங்குகிறது. இன்று குடியரசு தின திருநாள். வணக்கம். ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் மூலம் காலை ஒன்பது இரண்டு வரை, அடுத்து பூராடம். திதி தேய்பிறை திரையோதசி இரவு எட்டு முப்பத்தி ஐந்து வரை, அடுத்து சதுர்த்தசி. கரணம் கரசை காலை எட்டு ஐம்பது வரை, பிறகு வணிசை. யோகம் ஹர்ஷனம். ராகு காலம் ஏழரைலேருந்து ஒன்பது, யமகண்டம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, குளிகை ஒன்றரைலேருந்து மூணு, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் காலையில் ஒன்பதுலேருந்து பத்தரை, அடுத்து நாலரைலேருந்து அஞ்சரை, இரவு ஏழரைலேருந்து எட்டரை. ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. கோபம் வேண்டாம், நிதானம் தேவை, பொறுமையோடு செயல்படுங்கள், வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். இன்று பிரதோஷம், சோமவார பிரதோஷம், திங்கட்கிழமை பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷம். சிவ தரிசனம் செய்யுங்கள், நந்தி தேவரை வழிபடுவோம். ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் பூராடம் எட்டு ஐம்பத்தி எட்டு வரை, அதன் பிறகு உத்திராடம். திதி தேய்பிறை சதுர்த்தசி இரவு ஏழு முப்பத்தி ஆறு வரை, அடுத்து அமாவாசை. கரணம் சிஷ்டி காலை எட்டு பத்து வரை, அடுத்து சகுனி. யோகம் வஜ்ரம் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று வரை, அடுத்து சித்தி. ராகு காலம் மூணுலேருந்து நாலரை, யமகண்டம் ஒன்பதரைலேருந்து பத்தரை, குளிகை பன்னிரெண்டுலேருந்து ஒன்றரை, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் ஏழரைலேருந்து எட்டரை, ஒன்றரைலேருந்து ரெண்டரை, ஏழரைலேருந்து எட்டரை. சந்திராஷ்டமம் மதியம் இரண்டு ஐம்பத்தி இரண்டு வரை ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதை அடுத்து மிதுனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கவனமாக இருங்கள்.
ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் உத்திராடம் காலை எட்டு இருபது வரை, அடுத்து திருவோணம். திதி அமாவாசை மாலை ஆறு ஆறு வரை, அடுத்து பிரதமை. கரணம் சதுர்பாதம் காலை ஆறு ஐம்பத்தி நாலு வரை, அடுத்து நாகவம். யோகம் சித்தி இரவு ஒன்பது இருபத்தி ஒன்று வரை, அடுத்து வியாதிபாகம். ராகு காலம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, யமகண்டம் ஏழரைலேருந்து ஒன்பது, குளிகை பத்தரைலேருந்து பன்னெண்டு, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலை ஒன்பதரைலேருந்து பத்தரை, பகல் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், அடுத்து நாலரைலேருந்து அஞ்சரை, இரவு ஆறரைலேருந்து ஏழரை. சந்திராஷ்டமம் மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று அமாவாசை விரதம் மேற்கொள்வது உத்தமம். ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் திருவோணம் காலை ஏழு பதினைந்து வரை, அடுத்து அவிட்டம். திருவோணம் திதி வளர்பிறை பிரதமை மாலை ஐ நாலு பதினொன்று வரை, அடுத்து திதியை. கரணம் பவம் மாலை நாலு பதினொன்று வரை, அடுத்து பாலவம். யோகம் வியாதிபாதம் மாலை ஆறு முப்பது வரை, அடுத்து வரியான். ராகு காலம் ஒன்றரைலேருந்து மூணு, யமகண்டம் ஆறுலேருந்து ஏழரை, குளிகை ஒன்பதுலேருந்து பத்தரை, சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். சுப நேரங்கள் பத்தரைலேருந்து பதினொன்றரை, இரவு ஆறரைலேருந்து ஏழரை. மாலை ஆறு முப்பத்தி ஐந்து வரை மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதை அடுத்து கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கவனம் தேவை, நிதானம் அவசியம், கோபம் வேண்டாம். இன்று சந்திர தரிசனம் செய்வது சாலச் சிறந்தது, நற்பலன்களை தரக்கூடியது. ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இதற்கான பஞ்சாங்கத்தை கணித்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் சதயம் அதிகாலை நாலு பதினாலு வரை, அடுத்து பூரட்டாதி. திதி வளர்பிறை திதியை மதியம் ஒன்று ஐம்பத்தி ஒன்பது வரை, அடுத்து சதுர்த்தி. கரணம் கௌளவம் மதியம் ஒன்று ஐம்பத்தி ஒன்பது வரை, அடுத்து தைதுரம். யோகம் வரியான் மாலை மூணு முப்பத்தி இரண்டு வரை, அடுத்து பரிகம். ராகு காலம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, யமகண்டம் மூணுலேருந்து நாலரை, குளிகை ஏழரைலேருந்து ஒன்பது. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் காலையில் ஒன்பதரைலேருந்து பத்தரை, சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சரை, இரவு ஆறரைலேருந்து ஏழரை. கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. எனவே கவனத்தோடு செயல்படுங்கள். தை வெள்ளிக்கிழமை ஆதலால் அம்பாளை, அம்மனை, மகாசக்தியை, மகாலட்சுமியை வணங்குவது நற்பலன்களை தந்திரக்கூடியது.